வணக்கம் நண்பர்களே. தேர்தல் வந்துட்டாலே அரசியல் களத்துல கட்சி தலைவர்களோட கருத்துக்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதுலயும் கூட்டணின்னு வந்துட்டா கொள்கையாவது கொல்கட்டையாவது. கட்சி கொடி காத்துல பறக்கிற மாதிரி கொள்கையையும் காத்துல பறக்க விட்டுறாங்க. கட்சியை காப்பாத்த வேற வழி இல்லாம தமிழக அரசியல் களத்துல இருக்க பெரிய கட்சிகள் கிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டுன்னு பேரம் பேசி கூட்டணியில சேர்ந்துடுறாங்க. கடந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடந்த மதிமுகவோட நிர்வாக குழு பொதுக்கூட்டத்துல கட்சி அங்கீகாரம் பெற எட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கணும், அதுக்காக பன்னெண்டு தொகுதிகளில் போட்டியிடலாம், ஆனா முடிவு தலைமை தான் எடுக்கும்னு அந்த கட்சியோட முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அவர்கள் கூறியிருந்தார். ஒரு சில நாட்களுக்கு முன்பு திருச்சி விமான நிலையத்துல கூட செய்தியாளர்கள் கிட்ட சட்டப்பேரவை தேர்தலில் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்குங்கிறதால பத்து அல்லது பன்னெண்டு தொகுதியிலையாவது போட்டிடணும்னு கட்சியினர் விரும்புறதா அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில கடந்த பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று திருச்சியில செய்தியாளர்களை சந்திச்ச மதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள், மதிமுகவுக்கு இத்தனை தொகுதிகள் தான் வேணும்னு நாங்க கேட்கல, தேர்தல் நேரத்துல தான் தொகுதிகளோட எண்ணிக்கையை பத்தி முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தான் சமீபத்துல சட்டப்பேரவை தேர்தல்ல எத்தனை தொகுதிகள் என்பதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு விசிக தலைவர் திரு திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. தமிழகத்துல இன்னைக்கு பல கட்சிகளோட நிலைமை இதுதான். வெறும் ஒன்னு ரெண்டு சீட்டுக்காக திராவிடத்துக்கிட்ட அடிபணிய வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிட்டாங்க. கேட்கறது எத்தனை சீட்டு வேணாலும் கேட்கலாம், ஆனா கொடுக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும்னு. இந்த கூட்டணி பேரத்துல சிக்காத ரெண்டு கட்சிகள்னா அது naamtamilar கட்சியும் புதுவரவான தவெகவும் தான். தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபடுறதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வர்றதை பார்க்கிறோம். ஆனா ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எந்த கூட்டணி பேரத்துக்காகவும் கொள்கையில சமரசம் செய்யாம ஒன்னு புள்ளி ஒன்னு வாக்கு வங்கியிலிருந்து இப்போ கடைசியா எட்டு சதவீதம் வாக்குகளை தனித்தே போட்டியிட்டு வாங்கி காட்டி தேர்தல் ஆணையத்தோட அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா சட்டமன்ற தேர்தல்லையும் மக்களோட மட்டுமே கூட்டணின்னு சொல்லி களத்துல நிக்கிற naamtamilar கட்சி நிச்சயமா சாதிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். நன்றி.